எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு பரத் பேசுகிறேன், சேலத்துலேருந்து. சம்மர் ஆஃபர் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா மே மாதம் அந்த கோடை வெயில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளை போட்டு உருக்கி எடுக்குது. எல்லா இடத்துல இருந்து வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் வெயிலுக்கு வந்து தயிர் மோர் இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வெயில் காலம் வருது. அப்போ வந்து இந்த தயிருங்கிறது விரும்பி சாப்பிடுவோம் நாங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நாங்கள் சாப்பிடுவோம். கொஞ்சம் அது வந்து நம்ம இந்த மாக்கில் தயாரிக்கப்பட்ட தயிர் ஜாடியில் வந்து தயிர் போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதோ உங்களுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கி தயிர் ஜாடி என்கிட்ட ஒரு 200 பீஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ml, 600 ml, 700 ml, 800 ml, 900 ml, 1000 ml, 1100 ml, 1200 ml, 1300 ml வரைக்கும் தயிர் ஜாடி கொடுக்குறேன். எப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா 500 to 1000 வரைக்கும் ஜாடி வாங்குவாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாசமாக 1000லேருந்து 1500 வரைக்குமே வாங்குறாங்க. அதாவது 1.5 லிட்டர் வரைக்குமே தயிர் ஜாடி வாங்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலம் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் மோர் இது மாதிரி பதார்த்தங்களை அதிகமாக சாப்பிட்றதுக்கு மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த கம்மங்கூழ், இந்த கேழ்வரகு களி, இந்த மாதிரியான லிக்விட் ஐட்டம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அதனால் நான் இந்த அதாவது எப்பவும் நான் வந்து தை மாதம் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஆஃபர்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மர்னு சொல்லிட்டு இந்த மே மாதம் முழுவதும் இந்த ஆஃபர் உங்களுக்கு இருக்குது. ஒரு ml ₹1 அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு தயிர் ஜாடி கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ஹப்லேருந்து நான் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன். எந்த ஒரு ஷிப்பிங் காஸ்ட்டும் கிடையாது, பேக்கிங் காஸ்ட்டும் கிடையாது, ஒன்லி ப்ராடக்ட் காஸ்ட் மட்டும்தான். நான் உங்களுக்கு விலை விவரங்கள் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தயிர் ஜாடியை பற்றி கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த தயிர் ஜாடியில் நாம் வந்து தயிர் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன நன்மைகள் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. சில பேர் வந்து ஒரு அம்மா அப்பா இல்லை பெரியவங்க சொல்லி கேட்டிருப்பீங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் படிச்சவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த தயிர் ஜாடியில், அதாவது இந்த தயிர் ஜாடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலான ஒரு ஸ்டோன், இயற்கையான ஒரு கல். இந்த கல்லை வந்து எடுத்துட்டு அதை வந்து ரவுண்ட் பண்ணி ஒரு லேத்து மிஷின் அப்படிங்கிறத ஒரு இதில் மாட்டிட்டு அதை வந்து ஒரு சேஃப் கொண்டு வந்து ரவுண்ட் பண்ணி அதுக்கு ஒரு லிட்டு மூடி வந்து போட்டு அழகுபடுத்தி அதை வந்து விற்பனைக்கு கொடுக்குறோம். அப்படிங்கும்போது அதோடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சோப் ஸ்டோன், அதாவது இந்த சோப் ஸ்டோனுங்கிறது இதுக்கு பேர் சோப் ஸ்டோனு. இதுக்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து pure white soap stone. இது எந்த ஒரு கெமிக்கல் கோடிங்கும் கிடையாது. இது கல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. அப்படிங்கும்போது கால்சியம், அதாவது சுண்ணாம்பு சத்து, சுண்ணாம்பு எப்படி ஒயிட்டாக இருக்குமோ சேம் அதே தான். அப்படிங்கும்போது சுண்ணாம்பு சத்து, அதாவது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது பல மடங்கு இருக்குது. கால்சியம், மெக்னீசியம் அப்படிங்கிற ஒரு தாது உடம்புக்கு ரொம்ப வலிமை கொடுக்கறது. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு, பல்லு, பின்னாடி இருக்கிற முதுகில் இருக்கிற முதுகெலும்பு, முக்கியமான பாகங்களை ரொம்ப வந்து வலிமை அடைய செய்யறது பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியான ஒரு கால்சியம் கொண்ட ஒரு தயிர் பாத்திரம் தான். அப்படிங்கும்போது நம்ம பாலில் வந்து டெய்லி சாப்பிட்ற பாலில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் இருக்குது. ஃபேக்ட் இருந்தாலும் வந்து அதாவது நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து குடிக்கிறோம். அப்படிங்கும்போது ஃபேக்ட் கொஞ்சம் ரிமூவ் ஆகிட்டு அது வந்து கால்சியம் நம்மளுக்கு நிறைய கிடைக்குது. அப்படிங்கும்போது அந்த கால்சியம் நம்ம ரெகுலராக, அதாவது தயிர் மோர் நம்ம ரெகுலராக நம்ம வந்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல கால்சியம் வந்து நம்ம உடம்புல அதிகமாக சேருது. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது அந்த நரம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செயலில் இருக்கிறது, அந்த பின்னாடி முதுகு வலிக்கிறது, வெயிட்லெஸ் வெயிட்டான பொருளை தூக்க முடியாமல் கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ராங் படுத்துறது இந்த தயிர் மட்டும்தான். அதாவது இந்த பால்லேருந்து வர தயிர் அல்லது மோர் மட்டும்தான். ஏன்னா மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தானிய வகைகள், அதாவது பருப்பு, பச்சை பயிறு, பாசி பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரோட்டீன் இருக்கும். பட் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபேக்ட் இருக்கும். ஆனால் இதில் மட்டும்தான் உங்களுக்கு தனியாக இந்த பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற தயிர் பாலில் மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான ஒரு கால்சியம் கிடைக்கும். அதனால என்னன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது என்னன்னா, ஒரு தயிர் போட்டு வைக்க ஒரு பாத்திரம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சில்வர் பாத்திரம் அல்லது மண் பாத்திரம் அல்லது ஒரு பித்தளை பாத்திரம் இந்த மாதிரி வாங்கிட்டு போறாங்க. இது வந்து யாருக்கும் தெரியறதில்ல. யாராவது சொன்னாதானே தெரியும். இதை பற்றி யாருமே அந்த காலத்தில் சொல்லலை. இப்போ என்ன மாதிரி படித்த யூடியூபர்ஸ் இல்லைன்னா ஒரு உற்பத்தியாளர் இந்த மாதிரி நம்ம சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ என்னன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி தயிர் ஜாடி அல்லது கல்ச்சட்டி இந்த மாதிரியான மாக்கள் பாத்திரங்கள் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கவங்க போய் கேளுங்க. அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, நல்லாவே சொல்லுவாங்க, ரெஃபர் பண்ணுவாங்க. இதில் தான் நாங்கள் அந்த காலத்தில் வந்து தயிர் போட்டோம், சமையல் பண்ணோம் எங்கள் தாத்தா காலத்தில் அப்படின்னு உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு என்னோட தொழில்னு சொல்லிட்டு நான் பெருமையாக சொல்ல கிடையாது. உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் இருக்குது, வெண்கல பாத்திரம் இருக்குது, பித்தளை பாத்திரம் இருக்குது, சில்வர் பாத்திரம் இருக்குது, எத்தனையோ பாத்திரம் வகைகள் இருந்தாலுமே இது இயற்கையானது. இயற்கை அதாவது மண்ணும் கல்லும் தான் இயற்கையானது. அந்த மண் சட்டி, அதாவது மண்ணை விட வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்கிரமாக அது போயிடும். ஒரு வருஷம் 2 வருஷம், மேக்ஸிமம் 3 இயர்ஸ் வச்சுக்கலாம். ஏன் மேக்ஸிமம் ஒரு 5 இயர்ஸ் வச்சுக்கலாம் மண். அப்படிங்கிற மற்ற பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம். எல்லா பாத்திரமும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுறது மேக்ஸிமம் 10 வருஷம் தான். அதுக்கு மேலே ஏதோ ஒரு பழைய கடைக்கு போட்டுருவோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம். ஆனால் இந்த மாதிரியான மாக்கள் பாத்திரம், அதாவது இந்த சோப்ஸ்டோன் குக்கர் மட்டும்தான் தலைமுறை தலைமுறையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஆண்டிக்விக்கான ஒரு பொருள் இந்த மாக்கள் மட்டும்தான். ஏன்னா இது யாருக்கும் தெரியாது. நான் திரும்ப உங்களுக்கு நினைவு செய்கிறேன். என்னன்னா இது எல்லார் வீட்லையுமே முக்கியமாக இருக்க வேண்டிய ஒன்று தான். ஆனால் யாருக்கும் தெரியறதில்ல, யாரும் வந்து விளம்பரப்படுத்துறதில்ல. அதுதான் மிகப்பெரிய இதோடைய மைனஸ். இல்லைன்னா எல்லா குக்வேரை விட இதுதான் நம்பர் 1. இதான் நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஹேண்ட்மேட் கல்ச்சட்டி கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். இப்போவே வந்து 80% ஹேண்ட்மேட் கல்ச்சட்டி கிடைக்கல, நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரளா டைப் கல்ச்சட்டிங்கிறத ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸ்டாப் பண்ணி 6 மாதம் ஆகுதுங்க. ஸோ ஒவ்வொரு டிசைன் போனாலுமே திரும்ப வந்து அந்த டிசைன் உருவெடுக்குது எங்களை மாதிரி ஆட்களால. ஸோ என்றைக்கும் வந்து இந்த மாக்கள் வந்து தொழிலை அழிய விட மாட்டோம். இன்றைக்கி நான் வரும்போது 10 பேர் இருந்தாங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு 60 to 70 பேர் இருக்காங்க. ஸோ இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், பயப்பட தேவையில்ல. அதாவது ஹேண்ட்மேடை விட வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் மேடில் செய்கிற ஒரு சோப்ஸ்டோன் பொருள் நம்ம ப்ரீமியமாக இருக்கும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. எல்லா கடைகளுமே இருக்குது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம் அந்த சோப் ஸ்டோன் குக்வேர் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ அதே தான், எங்கே கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இந்த சோப் ஸ்டோன் தயிர் ஜாடியில் கல்ச்சட்டியில் உங்களுக்கு வந்து ரொம்ப வேல்யூபிளான ஒரு ஹியூமன் பாடிக்கு தேவையான ஒரு கால்சியத்தை கொடுக்குது. ஏன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இது நேச்சுரல், அதாவது கால்சியம் இன்க்ளூடிங் கால்சியம் அடங்கின ஒரு மூல பாத்திரம். ஸோ இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதாவது இதை தயிர் ஜாடி நம்ம சீசனிங் பண்ண சொல்கிறாங்க, சீசனிங் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. தயிர் ஜாடி நீங்கள் எப்பவுமே சீசனிங் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இந்த சின்ன குட்டி பாத்திரம் வந்து நம்ம கேஸில் வைக்க முடியாது. ஏன்னா இந்த கீழே பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இதை நம்ம கேஸில் வந்து புட் பண்ண முடியாது. ஸோ இது நீங்கள் சீசனிங் பண்ண தேவையில்ல, இது பிளாக்காக பண்ண தேவை கிடையாது, எண்ணெய் பூச தேவையில்ல, மஞ்சள் போட தேவையில்ல, இது வந்து பாயிலிங் பண்ண தேவை கிடையாது. இப்போ இன்னைக்கு எக்ஸாம்பிள் இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னைக்கு நாளைக்கு உங்களுக்கு வந்துடும். எக்ஸாம்பிள் சென்னையாக இருந்தால் நாளைக்கு வந்துருச்சுன்னா அப்படின்னாக்கா ஜஸ்ட் இது ஒரு ஹாட் வாட்டரில் அல்லது பச்சை தண்ணியில் சும்மா நீங்கள் அலம்பிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் பாலை வந்து நல்லா காய்ச்சிட்டு ஒரு பாதி வெப்பநிலை இருக்கும்போது இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் பொறுமரை போட்டு காலையில் பாருங்கள். இதில் உள்ள ஊற்றிட்டு நீங்கள் அடுத்த நாள் காலையில் ஒரு 7 மணிக்கு நீங்கள் இந்த தயிர் ஜாடியில் இருக்கிற தயிரை நீங்கள் இப்படி கமுத்தினா கூட கீழே விழுவாது. அவ்வளோ திக்கான ஒரு தயிர் கிடைக்கும். ஏன்னா வாழ்நாளில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தயிர் ஜாடியில் நீங்கள் தயிர் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. யூடியூபர்ஸ் நிறைய பேர் சொல்லிருக்காங்க, நிறைய வீடியோ நீங்கள் பாருங்க. ஏன்னா அவங்க எல்லாமே யூடியூபர்ஸ் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கி பயன்படுத்தின பிறகு தான் இதோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்தில் யாரும் நம்ப கிடையாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்புறவங்களுக்கு யாரும் அந்த பொருளே கிடைக்கிறதில்ல, அவ்வளோ அவ்வளோ டிமாண்டாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 200 பீஸ் வந்து வெளியூருக்கு போக வேண்டியது. நான் கொஞ்ச நாள் வீடியோவும் போட கிடையாது. என்ன காரணம், கொஞ்சம் ஹோல்சேலாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால சரி இந்த சம்மர் ஆஃபர்னு சொல்லிட்டு இந்த பெங்களூர், சென்னை, முக்கியம் மும்பை இந்த மாதிரி இடத்துல ஒரு 3 இடத்துல வந்து நிறைய பேர் கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆஃபர் போடுங்க, கொஞ்சம் அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக இந்த ஆஃபர் என்ன அப்படின்னா 500 ml இருக்கிற தயிர் ஜாடி வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாங்க. 600 ml இருக்கிற தயிர் ஜாடி 700 ரூபாங்க. 700 ml இருக்கிற தயிர் ஜாடி 800 ரூபாங்க. 800 ml இருக்கிற தயிர் ஜாடி 900 ரூபாங்க. 900 ரூபாய் இருக்கிற வேண்டிய ஜாடி 1000 ரூபாங்க. 1000 ml ஜாடி வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபாங்க. 1100 ml இருக்கிற ஜாடி 1200 ரூபாங்க. 1200 ml இருக்கிற ஜாடி 1300 ரூபாங்க. 1300 ml இருக்கிற ஜாடி 1400 ரூபாங்க. 1400 ml இருக்கிற ஜாடி 1500 ரூபாங்க. இந்த மாதிரியான அதாவது 500, 600, 700, 800, 900, 1000, 1100, 1200, 1300, 1400, 1500, அதாவது 11 வகையான தயிர் ஜாடி இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தயிர் ஜாடி அளவு கிடையாதுங்க. அதுக்கு மேலே போயிட்டாக்கா நீங்கள் வந்து ட்ரெடிக்கல் செடிக்கு தான் போகணும், அதான் லிட்டோட இருக்கும். ஸோ அது உங்களுக்கு தயிர் போகிறதுக்கு யூஸ்ஃபுல் ஆகாது. இந்த மேக்ஸிமம் மினிமம் அதாவது 2 பேர் இருக்கீங்க ஒரு ஃபேமிலி அப்படின்னா 1/2 லிட்டர் வாங்குங்க. ஒரு 3 பேர் இருக்கீங்கன்னா ஒரு 700 ml வாங்குங்க. ஒரு 4 பேர் இருக்கீங்கன்னா 1 லிட்டர் வாங்குங்க. ஒரு 5 to 6 பேர் இருக்கீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக 1.25 லிட்டர் டு 1.5 லிட்டர் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அப்படி தான் நீங்கள் வாங்கணும். எதையுமே நீங்கள் சீசனிங் பண்ண தேவையில்ல. Ready to use. Wash பண்ணுறது எப்பவும் போல் உங்கள் வீட்டில் என்ன நீங்கள் சோப்போ அல்லது க்ரீம் ஏதாவது போட்டு விம்பார் மாதிரி யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுவே நீங்கள் எப்பவும் போல அதை வாஷ் பண்ணி வெயிலில் இந்த மாதிரி கமுத்தி வச்சிருங்க, அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. மற்றபடி ரொம்ப ஈஸி தான். இந்த தயிர் ஜாடி நீங்கள் வந்து வாங்கின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் போட்டு பார்த்துட்டு கொஞ்சம் ரிவ்யூ கொடுங்க. கூகுள் ரிவ்யூ கொடுங்க, யூடியூப்ல ரிவ்யூ கொடுங்க, இன்ஸ்டாகிராமில் ரிவ்யூ கொடுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆஃபர் என்ன பார்த்தீங்கன்னா இந்த 11 வகையான தயிர் ஜாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில், அதாவது எங்கள் சேலத்தில் ஸ்டார்ட் பண்ணி நார்த் இந்தியா, அதாவது கன்னியாகுமரி, சவுத் இந்தியா, காஷ்மீர் வரைக்கும், அதாவது கிழக்கு பக்கம் அதாவது அஸ்ஸாம் வரைக்கும், மேற்கு பக்கம் குஜராத் வரைக்கும், அதாவது டோட்டல் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா இடங்களுக்குமே, எல்லா ஸ்டேட்டு, எல்லா மாவட்டங்களுக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான், ஃப்ரீ பேக்கிங் தான், ஒரு ரூபா வாங்க மாட்டோம். அதே மாதிரி இந்தியாவுக்குள்ளே எங்கே போய் இந்த பொருள் போய் சேருதோ அப்போ அவங்க அங்கே வந்து அன்பாக்சிங் எடுத்துட்டாங்கன்னா அந்த அன்பாக்சிங் எடுத்த பிறகு அந்த பீஸ் வந்து உடஞ்சி போச்சு, பிரேக் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த காசும் வாங்க மாட்டோம். அந்த வீடியோ மட்டும் உங்களுக்கு அனுப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு அதுக்கு பதிலாக ஒரு வேற ஒரு பொருளை அதே அளவில் உங்களுக்கு அதே அட்ரஸ்க்கு இமீடியட்டாக அனுப்புவோம், எந்த காசும் வாங்க மாட்டோம். இதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். மேக்ஸிமம் உடையாம தான் அனுப்பிட்டு இருக்கிறோம். ஏன்னா இதுக்கான பேக்கிங் தனியாக வாங்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஸோ தனியாக பாக்ஸ், தனியாக தெர்மோகோல், 2 கிளிப்பு போட்ட பெல்ட் போட்டு டைட் பண்ணி உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாக உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ண நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 200 பீஸ் இருக்குது. 200 கஸ்டமர் நீங்கள் வாங்கி பயன்படலாம். நான் இன்னொரு நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணணும். அதாவது எப்படி குக் பண்ணுறது, எப்படி வந்து சீசனிங் பண்ணுறது, நாங்கள் எப்படி இந்த மாதிரி பொருள்லாம் தயாரிக்கிறோம், எங்கள் லேபர்ஸ், எங்கள் ஃபேமிலி அப்படிங்கிறது நிறைய விளக்கமாக சொல்கிறேன். எல்லா யூடியூபர்ஸும் ஒரு பிஸ்னஸ் மோட்டிவேட்டாக ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக சொல்லியிருப்பாங்க. இன்னும் யாரும் பர்சனலாக இதை பற்றி சொல்ல கிடையாது. நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு என்னை பற்றியும் தெரியும், எங்களுடைய தயாரிப்பான அந்த சோப் அண்ட் குக்கர் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு ஃபேமிலி மெம்பர் ஆவீங்க. அப்போ தான் உங்களால் ட்ரஸ்ட் ஆக முடியும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அதாவது தமிழர்கள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நார்த் இந்தியாவில் ஹிந்தி பேசுகிறவங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க, அப்புறம் உருது பேசுகிறவங்க. உருது வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, அஸ்ஸாம், நேபாள், சமஸ்கிருதம் இந்த மாதிரியான லாங்குவேஜ்லாம் பேசுகிறாங்க. நிறைய பேர் ஆர்டரும் பண்ணிருக்காங்க வெப்சைட்டில். ரொம்ப சந்தோஷப்படுறேன். பேர் தான் கொஞ்சம் வயல் நுழையில கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே சேல்ஸ் ஆகிட்டு இருந்த ஒரு பொருள் இன்றைக்கி இந்தியா லெவலில் வெளியே போயிருக்குனாக்கா சில முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. மும்பையில் ஒருத்தர் இருக்காங்க, தெலுங்கானாவில் ஒருத்தர் இருக்காங்க, ஜார்க்கண்டில் ஒருத்தர் இருக்காங்க, நம்ம உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு தமிழர் வந்து ஒரு ஷோரூம் வச்சிருக்காரு. இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள் மட்டும்தான் இன்றைக்கி அவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மனப்பூர்வமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எனவே ஆடியன்ஸ், இது உங்களுக்காக தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. Ready to order. எப்படி ஆர்டர் பண்ணுறதுங்கிறது நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வெப்சைட் லிங்க் கொடுக்குறேன், அல்லது இந்த ப்ராடக்டோடைய லிங்க் கொடுக்குறேன், அல்லது டைரெக்டாக வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் பண்ணலாம். அந்த வாட்ஸ்அப் பிஸ்னஸோட லிங்க் கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் இருக்கும், அதோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அட்ரஸ் அனுப்பி விட்ருங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு தமிழ்நாடாக இருந்துச்சுன்னா 24 ஹவர்ஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன். ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா 48 ஹவர்ஸில் உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறேன். மற்றபடி ரொம்ப நான் நார்த் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா குஜராத், அசாம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சேர்றதுக்கு காஷ்மீர் வரைக்கும் 1 வீக் ஆயிரும். பொறுத்து வாங்குங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டு தான். உங்களுக்கு வெயிட் பண்ணி வாங்குங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க. நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் அவசரப்படுறீங்க, அவசரப்படாதீங்க. உங்கள் வீட்டுக்கு இந்த பொருள் வந்து சேரும். கொரியர் பாய் வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டி இந்த பொருள் கொடுப்பாரு. நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் கண்ணை மூடிட்டு ஆர்டர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம், வணக்கம், நன்றி, வணக்கம். எல்லாரும் சேஃபாக இருங்க. வெயிலில் யாரும் வெளியில் போகாதீங்க. நல்ல வெயிலாக இருந்தால் இந்த தயிர் ஜாடியில் தயிர் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு தண்ணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா குடிச்சு பாருங்கள். நார்மலாக குடிக்கிற மோருக்கும் நார்மலாக சாப்பிட்ற தயிருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ கொடுங்க. நன்றி, வணக்கம்.